வடசென்னை என்பது ஒரு மிகப்பெரிய ஆபத்துக்குள்ளாகும். வடசென்னையின் ஒட்டுமொத்த மக்களும் நச்சுக்களால் சூழப்பட்டிருப்பார்கள்.
சார் எடுக்கக்கூடாது சார்.
இல்லை, என்ன என்ன இஷ்யூண்ணே? எடுக்க அப்போ ஏதாவது தப்பாக பண்ணுறீங்களா என்ன? நார்த் இந்தியன் பீப்புள் தான் இருக்காங்கன்னா புற்றுநோய் ரிலேட்டடான ஆக்டிவிட்டி கூட வரதாட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
மீட் எடுக்கிற மாதிரியே தெரியலையே, மொத்தமா அடிக்கிற மாதிரி.
மட்டுமா இந்த மாதிரி எவ்வளோ பேர் பண்ணுறாங்க?
நிறைய பேர் உள்ள ஒரு நூறு பேர் இருக்காங்க.
இருக்கக்கூடிய பாதுகாப்பு நபர்களை வச்சு நம்ம வெளியேற்றிட்டாங்க. உள்ள என்ன விஷயம் நடக்குதுன்னு தெரியல.
திமுக அதிமுக அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த குப்பை கிடங்கை வந்து சென்னையில் இருக்கிற மொத்த குப்பையும் இங்கே வட சென்னையில் போகிற மாதிரி தான். அதாவது வட சென்னையை குப்பை மாதிரி ஆக்கிட்டாங்க, குப்பை தொட்டி மாதிரி ஆக்கிட்டாங்க.
அப்போ வந்து அந்த தண்ணி நாத்தடிக்குன்னு சொன்னாலே அது வந்து ட்ரீட்மெண்ட் ஆகலை.
கடல் தண்ணி போயிருந்தது. கடல் தண்ணி போயின்னு போட்டு போயிருக்கும், போட்டு.
குளிப்பாங்களா? ஆ.
நாங்கள் குப்பை கிடங்கை அகற்ற சொல்றதுக்காக ஒரு போராட்டம் நடத்திட்டு இருக்கும்போது இந்த ஒரு எரிவுலை அமைப்பதை வந்து நாங்கள் வந்து முற்றிலுமாக எதிர்க்கிறோம்.
இந்த சைடு மணலி, மாதாவரம் எல்லா பகுதியில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து இது பெரிய மாசு கட்டுப்பாடாக இதுவாகுது. ஏற்கனவே கேன்சர் பேஷண்ட்லாம் இங்கே அதிகமாயிட்டாங்க.
இது எல்லாமே அந்த சாம்பல் கழிவுகள் தான்.
எவ்வளோ குழந்தைங்க இறந்துட்டாங்க மூச்சு திணறி.
இது ஏன் வடசென்னையிலே வருது? அதிகமாக மாசு ஏற்படுத்தக்கூடிய தொழிற்சாலை வந்து நமக்கு வடசென்னையில் ஆல்ரெடி இயங்கிக்கிட்டு இருக்கு. ஏன் அந்த மக்களுக்கு மட்டும் எல்லாமே ஒரு கெடுதி விளைவிக்கக்கூடிய ஒரு திட்டமாக வந்து வந்துகிட்டே இருக்கணுன்ற ஒரு கேள்வி.
பயோமைனிங் முறைப்படி கொடுங்கையூர் குப்பை கிடங்கு மீட்டெடுத்து.
டி கே சண்முகம், வடசென்னை குடியிருப்போர் நல சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவராக நான் இருக்கிறேன். பொதுவாக வடசென்னை கொடுங்கையூரில் சென்னை மாநகராட்சி சார்பில் கழிவுகளிலிருந்து மின்சாரம் தயாரிக்கப் போகிறோம் என்று இப்பொழுது ஒரு எரிவுலை திட்டத்தை இங்கே கொண்டு வர இருக்கிறார்கள். அந்த எரிவுலை திட்டம் வந்தால் வடசென்னை என்பது ஒரு மிகப்பெரிய ஆபத்துக்குள்ளாகும். வடசென்னையின் ஒட்டுமொத்த மக்களும் ஒரு நச்சுக்களால் சூழப்பட்டிருப்பார்கள். வடசென்னை முழுவதும் விஷ நகரமாக மாறி வடசென்னையினுடைய காற்று கெட்டுப்போகும், வடசென்னையினுடைய நிலத்தடி நீர் கெட்டுப்போகும், வடசென்னையினுடைய நிலம் கெட்டுப்போகும். ஆக இவ்வளவு பெரிய ஆபத்து சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு திட்டத்தை சென்னை மாநகராட்சி கொண்டு வரக்கூடாது என்று வடசென்னை மக்கள் ஏகோபித்த கருத்தாக தெரிவித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மாநகராட்சியை பொறுத்தவரையில் இது ஒரு நல்ல திட்டம், இது ஒரு அட்வான்ஸ்டு டெக்னாலஜியில் நாங்கள் கொண்டு வர்றோம் அப்படின்லாம் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் மூணு விஷயத்தை அதுக்கு உதாரணமாக நிரூபிச்சிருக்கிறோம். அவர்கள் சொல்லக்கூடியது அத்தனையும் பொய் என்பதை வடசென்னை குடியிருப்போர் நலசங்க கூட்டமைப்பு அம்பலப்படுத்தியிருக்கிறது.
ஆறு வருஷமாக நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மணலி பகுதியில் சின்னமாத்தூர் என்ற ஏரியாவில் ஒரு எரிஉலை திட்டத்தை அவர்கள் அமுல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் சென்னை மாநகராட்சி சார்பில். அதில் ஒரு நாளைக்கு பத்து டன் குப்பைகளை எரித்து மின்சாரம் தயார் பண்ண போகிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் இப்பொழுது இவர்கள் கொடுங்கையூரில் கொண்டு வரக்கூடிய திட்டத்தில் ரெண்டாயிரத்தி நூறு டன் தினசரி எரித்து மின்சாரம் தயார் பண்ண போகிறோம் என்று சொல்லுகிறார்கள். அந்த பத்து டன் எரிக்கும் போதே அதிலிருந்து வரக்கூடிய நச்சு தன்மையுள்ள அந்த சாம்பலிலிருந்து வரக்கூடிய நச்சுத்தன்மையுள்ள உலோகங்கள் இருக்கிறது என்பதை நாங்கள் அந்த மண்ணெடுத்து பரிசோதனை செய்ததில் நிரூபித்திருக்கிறோம். நாங்கள் நிரூபித்த பிறகு அதனால் அந்த பகுதி மக்களுக்கு ஒரு ஆயிரம் குடும்பங்கள் அங்கே வசிக்கிறார்கள் பக்கத்திலேயே. அதனால் அந்த குடும்பங்களுக்கு கேன்சர் வரும், புற்றுநோய் வரும், இதய துடிப்பு அதிகமாகி மாரடைப்பு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, தோல் நோய்கள் வரும், மூச்சு திணறல் வரும். இப்படியெல்லாம் நாங்கள் ஒரு டெஸ்ட் எடுத்து ஐந்து விதமான நச்சுத்தன்மை உள்ள உலோகங்கள் அந்த மண்ணிலே இருக்கிறது என்பதை நிரூபித்த பிறகு அவர்கள் இப்பொழுது மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அங்கே சென்று அந்த சின்னமாத்தூர் எரிஉலை ஆலையை மூடியிருக்கிறது.
வடசென்னை குடியிருப்பு சங்கத்தின் தலைவர் ஐயா சண்முகம் கூறியது போல சின்னமாத்தூர் கிராமத்துக்கு நாங்கள் சென்று பார்த்தோம். அங்கே நம்மளுக்கு பெரும் அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்தது. இப்போ நமக்கு பின்னாடி இருக்கிறது பார்த்திங்கன்னா சின்னமாத்தூரில் இருக்கக்கூடிய மக்காத குப்பைகளை எரியூட்டு நிலையம்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது இப்போ செயல்படலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் கொடுங்கையூரில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து சொல்லக்கூடியது என்னென்னா, அங்கே வந்து ரெண்டாயிரத்தி நூறு மெட்ரிக் டன் வந்து குப்பைகளை எரிக்க போகிறதா சொல்கிறாங்க. அதை சரியாக எப்படி கையாளுவாங்கன்னு தெரியாது. ஆனால் அங்கேருந்து சரியாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சின்னமாத்தூர்ன்ற கிராமத்தில் வந்து இப்படி ஒரு குப்பை கிடங்கு இருக்குது. அதோட நிலைமையை நீங்கள் போய் பாருங்கள், அதை அவங்க எப்படி கையாளுவாங்கன்னு தெரியும். அதை வச்சே இந்த அரசு அதிகாரிகள் அவங்க எதன் அடிப்படையில் நம்பி நாங்கள் கொடுங்கையூரில் இந்த திட்டத்தை கொண்டு வர்றதுன்னு சொல்கிறாங்க. அதோட கள நிலவரம் எப்படி இருக்குது, உண்மையாலேயே அங்கே மக்கள் சொல்கிறது உண்மைதானான்னு நம்ம போய் பார்ப்போம். இங்கே நம்ம வந்து பார்க்கும்போது எண்ணற்ற பிளாஸ்டிக் கழிவுகளை எரிச்சிட்டு அதோட சாம்பல் கழிவுகளை அப்படியே எடுத்து இங்கே கீழே போட்டு வச்சுருக்கிறாங்க. உயிரினங்கள் ஆடு மாடுகள் மேய்ஞ்சிட்டு இருக்கிற இதே பகுதியில் தான் வந்து வெறும் அந்த இதை எந்த பாதுகாப்பும் இல்லாமல் இதை எரித்து தூக்கி போட்டிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இது எல்லாமே அந்த சாம்பல் கழிவுகள் தான். சரியாக கையாள தெரியாமல் இந்த இதை வந்து நேரடியாக நீர்நிலைகளில் கலக்க விட்டுருக்கிறாங்க தமிழ்நாடு அரசு. ரொம்ப சிறிய அளவில் இருக்கக்கூடிய இந்த மக்காத குப்பை எரியூட்டும் நிலையத்தையே சமாளிக்க தெரியாத இந்த அரசு அதிகாரிகள் தினமும் வந்து ரெண்டாயிரத்தி நூறு மெட்ரிக் டன் அளவுள்ள குப்பைகளை எரித்து அந்த சாம்பல்களை நாங்கள் மிக பாதுகாப்பாக கையாளுவோம்னு சொல்வது வேடிக்கைக்குரிய விஷயமா இருக்கு.
எவ்வளோ குழந்தைங்க இறந்துட்டாங்க மூச்சு திணறி.
சரி சரி சரி.
சிபிசிஎல் நகர், மணலி, அந்த எம்எம்டி, இந்த என்ன ஊர் அது, இந்த எர்ணாவூர், இந்த எண்ணூர், அப்புறம் இந்த உங்களுக்குள்ள ஆண்டாக்குப்பம், இந்த ஊர்.
ஆ ஆ ஆ ஆ ம் குழந்தைங்களோட இறப்பு அதிகமாக இருந்தது.
ஆமாம், இறந்தது தான் இதால் இதால் நிறையா புகையெல்லாம் விட்டு நிறையா மூச்சு திணறி ஆகி அப்படியே இறந்துட்டாங்க.
இது இந்த ஓ ஆ சரி.
எத்தனை பேர் இங்கேயும் எவ்வளோ பேர் இறந்துட்டாங்க.
முன்னாடி அங்கே ஏகப்பட்ட இடம் கொட்டி கிடக்குது. ஒரு சி அதான் அது ஒரு சின்ன ஹோல் மாதிரி இருந்தது, இப்போதான் அடைச்சிருக்காங்க போல.
கொட்டி கடை கண்டங்கரையர்னு அது என்னமோ பண்ணி அவங்க கோல்மால்லாம் நிறையா பண்ணுறாங்க. அதனால் மக்களுக்கு நிறையா பாதிப்புனால தான் மூடிட்டாங்க.
ம்
அந்த ஊர் அந்த மனையில் இருந்த மக்கள்லாம் ஓடி வந்துட்டாங்க, தலைவர்லாம் ஓடி வந்துட்டாங்க.
ம் ம்
பிளான்ட்டை மூடியா இல்லை ஒன்று ஆனால் ஓடியே போயிட்டானுங்க அவனுங்க.
ம் ம் ம். இப்போ அதுக்கப்புறம் எதுவும் எரிக்கிறது இல்லைங்க.
அந்த மாதிரி இல்லை, எரிக்கிறது இல்லை, மூடிட்டாங்க, எரிக்கிறது
சரி. இப்போ அதுக்கப்புறம் உங்களுக்கு இங்கே இருக்க அந்த ஸ்மெல்லு, அந்த பிரச்சனை, மூச்சு
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. மூடணும், மூடியாச்சு, திறக்கக்கூடாது.
ம். சின்னமாத்தூருன்ற பகுதியில் இங்கே வசிக்கக்கூடிய மக்கள் ஒன்று சேர்ந்து எண்ணற்ற போராட்டங்களை செய்து தான் அங்கே இருக்கக்கூடிய அந்த எரி உலையை கஷ்டப்பட்டு மூடி இருக்கிறாங்க. கொடுங்கையூரில் இதை விட இரநூத்தி ஐம்பது மடங்கு பெருசாக கொண்டு வர போகிறதா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் சென்னை மாநகராட்சியோட மேயர் பிரியா அறிவிச்சிருக்கிறாங்க. இதற்கு இடையில சின்னமாத்தூருக்கும் கொடுங்கையூருக்கும் நடுவுல கக்கன்புரன்ற கிராமத்துல மக்கும் குப்பை கிடங்கு ஒன்று இருக்கு. அந்த கிடங்குலையும் இங்கே அரசு அதிகாரிகள் எண்ணற்ற சூழல் சிக்கல்களை செஞ்சிருக்கிறாங்க.
என்னோட பேர் வந்து மகேஷ். இங்கே வந்து கக்கன்புரம் சின்ன சேக்காட்டில் இருக்கிறோம் நாங்கள், மணலி பகுதி. இங்கே பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த லாஸ்ட் டைம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க நியூஸில் வந்து ஒரு டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி பயோகேஸ் வந்து உள்ள பஸ்ட் ஆகி அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்தது. இப்போ அதை மறுபடியும் எது அந்த டைமுக்கு தற்காலிகமாக வந்து நிறுத்திட்டோம், அதெல்லாம் பேன் பண்ணி இது பண்ணுறாங்க. மறுபடியும் பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த குப்பையெல்லாம் வந்து அடிக்கடி எரிக்கிறாங்க. எரிச்சு ஃபுல்லாக இங்கே இந்த சைடு மணலி, மாதாவரம் எல்லா பகுதியில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து இது பெரிய மாசு கட்டுப்பாடாக இதுவாகுது. ஏற்கனவே கேன்சர் பேஷண்ட்லாம் இங்கே அதிகமாயிட்டாங்க.
அப்படி
ஆமாம், நீங்கள் ரேஷியோ படி கணக்கெடுப்பு பாருங்க. நார்மல் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரையும் செவன்டீன் பர்சன்டேஜோ இல்லை எயிட்டீன் பர்சன்டேஜோ வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. எல்லாமே மோஸ்ட்லி இந்த Pollution ஆல தான் வருது.
ஓகே.
Pollution தான் டேரெக்டாக சுவாசிக்கிறோம் நாங்கள். ஏற்கனவே சிபிசியில் இருக்குது, ஓகே, அது சென்ட்ரல் கவர்மெண்ட், அது எதுவும் பண்ண முடியாது. இவங்களை வந்து இடம் காலியாக இருக்குன்னு நான் திட்டங்களை எடுத்துட்டு வராங்க. ஆனால் மக்களுக்கு வந்து அது தேவையா இல்லையான்றதை வந்து யாரும் வந்து இது பண்ணுறது இல்லை. ஏன் சிட்டியில் எடுத்துருவோம், அண்ணா நகர் நடுவில் எடுத்துன்னு போய் போட வேண்டியதானே, ஏன் போட மாட்டுறாங்க? அங்கெல்லாம் வந்து நல்லா பிக் ஷாட்ஸு, இங்கே வந்து அப்படி இல்லைல்ல, அதனால நம்மளுக்கு போடுறாங்க.
ம். ஆனா எங்க
மக்கள்கிட்ட கேட்டு இந்த திட்டம் உங்களுக்கு உங்கள் பகுதியில் பண்ண போகிறோம், இது உங்களுக்கு தேவையா அப்படின்னு அவங்ககிட்ட ஒரு கருத்து கேட்பு நடக்கணும். அது கூட இல்லாமல் இவங்களே ஒரு டிசைட் பண்ணி அப்போ இது என்னது இது சொல்ல மன்னராட்சியா நடக்குது?
புரியுது
இல்லை இல்லை, மக்களாட்சி தானே.
புரியுது. இந்த குப்பை எரியூட்டுற சமயத்துல நீங்க
நீங்கள் லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அப்படியே எப்படி குழந்தைங்களாம் இருக்கு, பயமா இருக்கு. சரி இங்கேருந்து எடுத்துட்டு போயிடலாமா, நம்ம ரிலேஷன் வீட்டுக்கு போயிடலாமா, போயிட்டு அதுக்கப்புறமா வரலாமா, எல்லாமே இது. அந்த டைம்ல வந்து சரி பெரியவங்க தாங்கிடுவோம், நம்ம மாஸ்க் போட்டோம், குழந்தைங்களாம் என்ன பண்ணோம், அதுங்க என்ன பண்ணுச்சு?
இல்லை, இப்போ இங்கே குடிநீர் எல்லாம் வந்து நிலத்தடி நீரோட
நிலத்தடி நீரும் பயங்கரமா இதனால சஃபர் ஆகுது. நீங்க பாத்தீங்கன்னா இங்கெல்லாம் நல்லா இருக்கும், நீங்க அந்த சைடு இந்த பனை மரங்கள்லாம் பனை மரம் பாதுகாப்போன்னு போட்டிருக்கு. இங்க கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பனை மரம் இருந்தது, இப்போ எண்ணுங்க இருபதாயிரம் கூட இருக்காது, எல்லாமே மொட்டை பனை மரம் ஆயிடுச்சு. அதாவது இன்னும் கொஞ்ச நாள் இதுவும் காலி ஆகிடும், எல்லா பனை மரமும் போயிடும். நிலத்தடி நீர் சுத்தமாக கண்டமாயிடுச்சு. இங்கே அந்த பேக் சைட்லேருந்து சீவேஜ் வாட்டர்லாம் அப்படியே கொடுக்குறாங்க, அப்படியே தண்ணியில். ஏன் அதுக்கு சீவேஜ் வந்து சுத்திகரிப்பு பண்ணி ஒரு இது பண்ணலாம்ல, அப்படியே பேக் வாட்டர்லாம் ஃபுல்லாக இது பண்ணி நிலத்தடி நீரே மோசமாயிடுச்சு. அந்த சைடில் திட்டங்கள் இது பயோகேஸ் வந்தது, அது உள்ள கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பனை மரத்தை வெட்டிட்டாங்க. யாருக்கு தெரியும், ஒரு பனை மரத்தை கூட இன்னைக்கு வெட்டக்கூடாது, வெட்டிட்டாங்க. யார் கேட்பான்?
முழுமையாக இந்த பிரச்சனையோட ஆவணங்களை உங்கள் முன்னாடி நாங்கள் இன்னும் காண்பிக்கலை. இதோட அடுத்த பகுதியை மீண்டும் விரைவில் உங்ககிட்ட எடுத்துன்னு வந்து காண்பிக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தாயன்பன். நன்றி.